ஜெசபெல் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன், பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகின்றேன் என்ற வார்த்தைகளோடு ஆண்டவராகிய கிறிஸ்து இன்றைய இந்த நாளிலே எங்களோடு பயணமாகின்றார். நாங்கள் ஒவ்வொருவருமே இரக்க குணம் உடையவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். இரக்க உள்ளம் கொண்டவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். இரக்கத்தையே முழு முதல் பொருளாக கொண்டவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால், ஆண்டவரும் தன்னுடைய இரக்கத்தை எங்கள் மீது பொழிந்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய எங்கள் மீது வைத்த இரக்கத்தின் மூலமாக எங்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டு அன்போடு எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார். நாங்கள் பல செயற்பாடுகளை செய்யலாம். ஆண்டவருக்காக பல செயற்பாடுகளை செய்து கொண்டும் இருக்கலாம். திருப்பலிகளுக்கு வரலாம், திருச்செப மாலைகளிலே பங்கு கொள்ளலாம், இறைஞான காரியங்களில் ஈடுபடலாம், சப வாழ்க்கையிலே ஈடுபடலாம், நாங்கள் ஆன்மீக காரியங்களில் எங்களை ஈடுபடுத்தலாம். இவ்வாறான செயற்பாடுகளில் நாங்கள் ஈடுபட்டாலும் இரக்க குணம், இரக்க உள்ளம் இல்லை என்று சொல்லி சொன்னால் எல்லாமே வீணாகிவிடும். எங்களுடைய உள்ளத்தில் இரக்கம் உருவாகின்ற பொழுது அங்கே மன்னிப்பு, ஏற்றுக்கொள்ளுதல், அன்பு எல்லாமே எங்களுக்கு இறைவனால் கொடுக்கப்படுகின்றது. நாங்கள் ஒருவருக்கு இரக்கம் காட்டுகின்ற பொழுது, பரிவு காட்டுகின்ற பொழுது அங்கே உண்மையான இறை உறவு வளர்க்கப்படுகிறது. உண்மையான மனித உறவு இறை உறவாக வளர்க்கப்படுகின்றது. இரக்கத்தை இன்னொருவர் மீது நாங்கள் காட்டுகின்ற பொழுது ஒரு பரஸ்பர அன்பு உருவாகின்றது, ஏற்றுக்கொள்ளும் தன்மை உருவாகின்றது, எல்லோரோடும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணம் உருவாகின்றது. இவைகளை எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். எந்த வேளையிலும் எந்த சூழ்நிலையிலும் மனத்தாக்கங்களாக இருக்கலாம், குரோதங்களாக இருக்கலாம், பகைமைகளாக இருக்கலாம், வெறுப்புகளாக இருக்கலாம், சண்டை சச்சரவுகளாக இருக்கலாம். இப்படியான சூழ்நிலைகளிலே நாங்கள் இரக்கம் உடையவர்களாக வாழுகின்ற பொழுது எல்லாமே எங்களை விட்டு அகலுகின்றது. துர்க்குணங்கள், பகைமைகள், வெறுப்புக்கள், அகங்காரங்கள், கோபங்கள், சண்டை சச்சரவுகள் எல்லாம் எங்களை விட்டு நீங்க உண்மையான அமைதியும் மகிழ்ச்சியும் சமாதானமும் ஒற்றுமையும் எங்களை சூழ்ந்து கொள்ளுகின்றது. ஆகவேதான் இரக்கம் உடையவர்களாக நாங்கள் வாழ்ந்து இறைவனுடைய வழியை பின்பற்றும் நல்ல உள்ளங்களாக நாங்கள் வாழ மாற ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். அன்னை மேரி மூலமாக இரக்கத்தின் பிள்ளைகளாக வாழ ஆண்டவரோடு பயணமாகுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.